ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சௌசௌ வந்து நல்லா விலை கம்மியாக இருக்குங்க. ஒரு கிலோ பார்த்திங்கன்னா 20 ரூபா தான் சொல்கிறாங்க. நான் வந்து அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். இது ரொம்பவே நல்லா இருந்தது காய் வேறு. இந்த சௌசௌ வந்து நம்ம வந்து எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம், ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ இந்த சௌசௌ வச்சு நம்ம சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு பால் கூட்டு மாதிரி, இல்லை பால் குருமான்னு கூட சொல்லலாம். அப்படி செஞ்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இப்போ கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சமாக ஊற்றிட்டு 2 பிரியாணி இலை, அடுத்ததாக ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய், 3 பச்சை மிளகாய் நான் வந்து கீறி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கிக்கணும். அடுத்ததாக நம்ம வந்து சவுச்சை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதில் வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ இதோடு வந்து ஒரு அரை லிட்ரு பால். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வந்து வேக விடுங்க ஒரு 10 நிமிஷம். இப்போ இந்த பால் வந்து இது மாதிரி பொங்கி பொங்கி வரும். லைட்டாக வந்து கரண்டி வச்சு லேசாக கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. சிம்லே போட்டு இது கொஞ்சம் வேக விடுங்க. இல்லை உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னீங்கன்னா குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சோம்பு, அடுத்ததாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, அடுத்து ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதோடு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காயாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வந்து கலந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா வந்து இது நல்லா வற்றி வரணும். இந்த பால் வந்து கொஞ்சம் கெட்டியாக திக்காக வரணும். இதில் விருப்பம்னா உங்களுக்கு வந்து 1 டீஸ்பூன் கறி மசால் பொடி கூட கலந்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், இதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு 1 டீஸ்பூன், கொஞ்சமாக சீரகம், காஞ்ச மிளகாய் ஒரு 2 கிள்ளி போட்டுக்கோங்க, துருவின இஞ்சி 1 டீஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை.
இப்போ இதை நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கூட்டில் சேர்த்துடலாம். இப்போ இந்த குருமா வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் போதும்னா இப்படியே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தணும்னா கூட, கொஞ்சம் கெட்டியாகணும்னா கூட நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நாங்கள் சப்பாத்திக்கு மேலே ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு நான் வந்து நிப்பாட்டிக்கிறேன். நீங்கள் இன்னும் நல்லா க்ரீமியாக வரணும்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிறது கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் மல்லி இலை, அவ்வளோதான். நமக்கு குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்களா, கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு பாருங்கள். அப்படி இல்லை நேரம் ஆக ஆக கொஞ்சம் கெட்டியாகும். அதனால தான் அந்த ஸ்டேஜ்லேயே அமர்த்திட்டேன். இப்போது இந்த சப்பாத்திக்கு வச்சு சூப்பராக சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.